Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 2023 முடிஞ்சு 2024 காலடி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த முடிந்த வருடத்தில் நான் வந்து எவ்வளோ தங்கம் சேமித்தேன் என்னுடைய சிறு சேமிப்பிலிருந்து அப்படிங்கிறதையும், நான் எப்படி தங்கம் சேமிக்க ஆரம்பித்தேன், எப்படி வந்து என்னென்ன tips_and_tricks எல்லாம் ஃபாலோ பண்ணி நான் தங்கம் சேமித்தேன், எவ்வளோ சேமிச்சிருக்கேன், ஏன் நம்ம வந்து தங்கம் சேமிக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு பதில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்க உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏன் தங்கம் வாங்கணும் அப்படின்னுக்கான காரணம் தான் நான் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு புது வருஷம், அதாவது 2023 புது வருஷத்தில் நான் வந்து தங்கம் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5210 ரூபாய். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் ஒன்று, ஒரு 8 கிராம், மொத்தம் வந்து 10 கிராம் வந்து என்னால் வாங்க முடிஞ்சது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயினாக தான் நான் வந்து சிறு சேமிப்பில் வாங்கிட்டு இருக்கேன். அதுக்குமே என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோவில் எண்டில் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லலிதாவில் வந்து 18/2 அதாவது ஜனவரி 1ல் வாங்கியிருக்கேன், ஜனவரியில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பிப்ரவரியில் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா 5220, இங்கே வந்து 210, இங்கே 220, ஒரு 10 ரூபாய் மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மலபாரில் 4ல் வாங்கியிருக்கேன். 4ங்கிறப்போ மூணாவது மாதம் வாங்கலை, நான்காவது மாதம் வாங்கும் பொழுது அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5595 ரூபாய். இப்போ இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து 5200, இங்கே வந்து 5595, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து 500 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுதான் தங்கத்தோட விலையில் எப்போவுமே ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக நம்ம வந்து கையில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, அதை வந்து தங்கமாக வாங்கி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயப்படாமல் வாங்கி வைக்கலாம். ஏன்னா தங்கத்தோட விலை அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அதே டேட்டில் நான் வந்து லலிதாலையும் வாங்கியிருக்கேன். அதே ரேட்டு தான் 5595 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே வாங்கினது வந்து நான்காவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம். அதுக்கப்புறம் ஐந்தாவது மாதம், அதாவது மே மாதம் வந்து நம்ம வந்து அட்சய திதிக்கு நான் வந்து வாங்கினேன். அப்போ பார்த்தீங்கன்னா 5695 ரூபாய். இப்போ இதிலேருந்து வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா இதிலேருந்து ஒரே மாதத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஐந்தாவது மாதம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆறாவது மாதம். அப்போ அடுத்த மாதம் என்னால் ஒரு கிராம் வாங்க முடிஞ்சிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 5435 ரூபாய். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா போன மாதத்தை விட, அதாவது மே மாதத்தை விட இங்கே வந்து 695, இங்கே வந்து 435ங்கும் போது நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 250 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இப்போ குறைவான ரேட்லேயும் நம்மளால் என்ன பண்ண வைக்க முடியுது அப்படின்னா நம்ம வந்து தங்கத்தை வாங்கி சேமிக்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 11, அதாவது 11வது மாதம். இந்த 11வது மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு 5545 ரூபாய். இங்கே வந்து 435 ரூபாய். கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 110 ரூபாய் இங்கே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு 4 மந்த்தில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதே 11வது மாதத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 13ஆம் தேதி நான் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து 5545. பட் வந்து அதே மாதத்தில் ஒரு 3 டேஸ் கழித்து நான் வாங்கியிருக்கேன் 5595. கிட்டத்தட்ட 150 ரூபாய் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து 11வது மாதம் வாங்கினது, இது 12வது மாதம். 12ன்னா ஒரே ஒரு மாதம் தான் வித்தியாசம். இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா 5730. இப்போ இதுக்கு முன்னாடி வாங்கினது பார்த்தீங்கன்னா 5595, கிட்டத்தட்ட 600 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 130 ரூபாய் நம்மளுக்கு ஒரே மாதத்தில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரும்பொழுதே தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 12 17ஆம் தேதி வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து 27ஆம் தேதி வாங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 5850 ரூபாய், அதாவது ஒரு கிராமுக்கே ஒரு 150 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் 90% வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1வது மாதம் வாங்கும் பொழுது 5210 ரூபாய். இதே வந்து நம்ம லாஸ்ட் மந்த் பாருங்கள், இப்போ டிசம்பர் மாதம் வாங்கும்போது 5880 ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ ஏறி இருக்குன்னா 640 ரூபாய், அதாவது 650 ரூபாய் ரவுண்டாக வச்சுக்கிட்டோம்னா டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு கிராமுக்கே 700 ரூபாய் நம்மளுக்கு ஏறி இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம கையில் பணம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி சேவிங் வந்து பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக எல்லா பணத்தையும் நம்ம வந்து கோல்டாக சேவ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதையும் ஒரு பார்ட்டாக வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சபட்சம் 100 மில்லிகிராம்லேருந்தே நமக்கு கிடைக்கிது. உங்கள் கையில் 500 ரூபாய் 600 ரூபாய் இருக்குன்னா கூட நம்ம என்ன பண்ணலாம்னா கையில் கிடைக்கும் போது கண்டிப்பாக ஒரு கிராம் கணக்குலையும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து என்ன இந்த மாதிரி நான் வந்து கோல்டு காயினை சேவ் பண்ணல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துலேயே இந்த 210 பட் வந்து இங்கே இருக்கிற 850 இந்த வேரியேஷனில் நான் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய தங்கம், அதாவது நான் இது வரைக்கும் இந்த ஒரே வருஷத்தில் வாங்கின தங்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 15,000 ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட 10 ரூபாய் வந்து, அதாவது 10,000 ரூபாய் வரைக்கும் எனக்கு சேவ் ஆகிருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த காயினாக வாங்கியிருக்கிற போது நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இதெல்லாம் கிடையாது. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கிறதுனால நான் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். பட் உங்களுக்கு நகையாக வேணும் அப்படின்னா நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நான் நிறைய கடைகளில் வந்து இதை வந்து வாங்கியிருப்பேன். இந்த மாதிரி வாங்கும் பொழுது கோல்டு காயின் வாங்கும் பொழுதும் எந்த கடைகளில் வாங்கணும் அப்படின்னா நமக்கு லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து நான் உங்களோட அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக காயின் வாங்கும்போது சில விஷயங்களை பார்த்து நம்ம வந்து வாங்கணும். அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி விலை ஏற்றம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நான் வாங்கியிருக்கிற காயினை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் நான் வந்து இந்த வருஷத்தில் வாங்கின காயின். இது பார்த்தீங்க அப்படின்னா லலிதாவில் வாங்கினது. இப்போ லாஸ்ட்டாக நான் வாங்கின காயின். இந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கிராம். இது வந்து 1 கிராம். இதுதான் வந்து லாஸ்ட்டாக நான் வாங்கினது. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, 100 மில்லிகிராமுக்கு உங்களுக்கு கிடைக்குதுன்னு. இதுதான் 100 மில்லிகிராம் காயின். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 500லேருந்து 600 ரூபாய் இருந்தால் கூட நம்மளால் இந்த தங்கத்தை வாங்கிட முடியும். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லோக்கல் கடையில் எல்லா பெரிய கடைகள்லையுமே இந்த 100 மில்லிகிராம் காயின் வந்து கிடைக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லோக்கல் கடையில் வாங்கினது. இது வந்து லலிதாவில் வாங்கின தங்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து மலபாரில் வந்து இந்த மாதிரி கார்ட் பேஸில் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்முன்னு போட்டிருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 2 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் 916 அப்படின்னு சொல்லிட்டு ஹால்மார்க் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்ரீகுமரனில் கொஞ்சம் அதிகமாக இந்த வருஷம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தில் நான் வாங்கின உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன் இல்லைங்களா, அந்த காயின்ஸ் தான். இது பார்த்திங்க அப்படின்னா கேடிஎம்னு போட்டிருக்கிறது ஸ்ரீகுமரனில் வாங்கினது. இது வந்து 8 கிராம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2 கிராம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக வாங்கினது. இது வந்து லலிதாவில் வாங்கினது. இது வந்து 4 கிராம். இதெல்லாமே வந்து இந்த வருஷத்தில் நான் வாங்கி சேமித்தது. இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிக்சர் வந்து லக்ஷ்மி பிக்சர் வச்சுருக்கிறத வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்க அப்படின்னா லலிதாவில் வாங்கினது. இதெல்லாம் தான் நான் இந்த வருஷத்தில் நான் வாங்கின சிறு சேமிப்பில் வாங்கினது. என்னாலேயே சிறு சேமிப்பில் இந்த அளவுக்கு தங்கம் வாங்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் நினச்சிங்கன்னா நிறைய தங்கத்தை இது மாதிரி நம்மளால் சேமிக்க முடியும். அதனால் ஒரு 500 ரூபாய் இருக்குது, 600 ரூபாய் இருக்குது, இதை வச்சு நம்ம எப்படி தங்கம் வாங்குறது அப்படின்னு நினைக்காம உங்கள் கையில் எப்போ பணம் கிடைக்குதோ அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிங்க. நீங்களுமே நிறைய சேமிக்க முடியும். ஒரே வருஷத்தில் நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பவுன் வரைக்கும் என்னால் சேமிக்க முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி காயினாக வாங்கி வைங்க. கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சிக்கும் ரொம்பவும் யூஸ் ஆகும். ஏன்னா அந்த காயினை வந்து நீங்கள் வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே நம்மளுக்கு வந்து கேஷ் கிடச்சிரும். அதனால் பயப்படாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்கி வைக்கலாம். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ இந்த மாதிரி தங்கத்தை சேமிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.